ஆடி மாதம்னாலே விசேஷ நாட்கள் அதிகமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக ஆடி பதினெட்டு, அதாவது aadiperuku அன்று வெத்தலை பாக்கு, பூ, பழம், மஞ்சள் கயிறு, இது கூட குறிப்பாக பச்சரிசியில் செய்யக்கூடிய இந்த காப்பரிசியை கண்டிப்பாக செய்து படைக்கணுங்க. ரொம்ப பாரம்பரியமான ஒரு இனிப்பு வகை. இந்த இனிப்பு வகையை காது குத்து, வளைகாப்பு, aadiperuku இந்த மூணு விசேஷத்துக்கும் இதை செய்வாங்க. வாங்க இந்த காப்பரிசி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு நான் நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசி வந்து நம்ம சாதாரணமாக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பச்சரிசி தான், மாவு பச்சரிசி கிடையாது. இந்த பச்சரிசியை தண்ணி ஊற்றி ரெண்டுலேருந்து மூணு முறை நல்லா அழுக்கு தூசு போக சுத்தமாக கழுவிக்கலாம். கழுவி முடிச்சதுக்கப்புறமா இந்த பச்சரிசியில் உள்ள தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த பச்சரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த அரிசியை இன்னைக்கு மூடி போட்டு மூடி ஒரு மணி நேரத்துக்கு நம்ம ஊற வைக்க போகிறோம். எந்த அளவுக்கு பச்சரிசி ஊறி வருதோ அந்த அளவுக்கு இந்த ஸ்வீட் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு இந்த பச்சரிசியை தண்ணீரில் ஊற வச்சுருக்கேன். ஊறினதுக்கு அப்புறமா அந்த பச்சரிசியை விரல்களால் எடுத்து இது மாதிரி நசுக்கி பார்த்தோம்னா நல்லா மாவு போல் உடப்படணும். இதுதான் பர்ஃபெக்டான பதம். இப்போ ஒரு ஸ்ட்ரெயினரை வச்சு இந்த பச்சரிசியில் உள்ள தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிருங்க. இதே போல் ஒரு சுத்தமான காட்டன் துணியில் தண்ணி போக வடித்து வச்சுருக்க இந்த பச்சரிசியை கொட்டி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. வெயிலில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபேன் காற்றுக்கு கீழே ஒரு ஒரு மணி நேரம் உணரட்டும். அதுக்கடையில் அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காயை இது போல் பல்லு பல்லாக குட்டி குட்டி துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு ஒரு ஐந்து டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன். தேங்காவை இந்த நெய்யிலையே நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. தேங்காய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறி இது போல் நல்ல பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா வேறு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் இஷ்டப்பட்டீங்கன்னா தேங்காவை துருவிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ அதே பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிறு பருப்பு சேர்த்துருக்கேன். இந்த சிறு பருப்பையும் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் வாசம் வர அளவுக்கும் நல்லா சிவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாம். வறுத்த இந்த பருப்பை நம்ம ஆல்ரெடி தேங்காய் சேர்த்துருந்தோம்ல, அந்த தட்டுக்கு இந்த பருப்பையும் மாற்றிடுங்க. இப்போ அதே பேன்லையே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை, இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த சூடான அனலில் வறுத்து கொடுத்தா போதும். இந்த பொட்டுக்கடலையும் வேர்க்கடலையும் சிவந்து வரணுன்ற அவசியமே கிடையாது. ஜஸ்ட் லைட்டாக சூடானா போதுங்க. இப்போ இதையுமே அதே தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே பேன்லேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துருக்கேன். நான் இன்னைக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு எள் சேர்க்குறதா இருந்தாலும் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எள்ளையுமே நல்லா வெடித்து வாசம் வர அளவுக்கு சிறுவான அனல்லையே ஒரு மூணு நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம்.
எள்ளு வறுக்கும் போது இந்த மாதிரி படபடன்னு வெடித்து வரணும். எள்ளு இது போல் வெடித்து வறுபட்டாதான் நல்ல வாசமாகவும் வாயில் கடிப்படும் போது நல்ல சுவையாகவும் இருக்கும். வறுத்த இந்த எள்ளை நம்ம ஆல்ரெடி பொருட்கள் எல்லாம் கொட்டி வச்சுருந்தோம்ல தட்டு, அதில் இதை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே வறுத்து முடிச்சாச்சுங்க. இப்போ நம்ம அரிசி உணர வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து தொட்டு பார்த்துக்கலாம். இப்போ அரிசி வந்து நல்ல தண்ணியெல்லாம் உணர்ந்து போயிடுச்சு. இப்போ கைகளில் எடுத்துட்டு இந்த மாதிரி பிடிச்சி பார்த்தோம்னா இந்த மாதிரி கையில் கொஞ்சம் அரிசி ஒட்டணும். அதாவது லைட்டான ஈரப்பதத்தோடு அந்த அரிசி இருக்கணும், ரொம்ப ட்ரையாக காஞ்சிடக்கூடாது. இப்போ இந்த அரிசியை நல்லா அழகாக கலெக்ட் பண்ணிவிட்டு வேறு ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். உணர விட்ட அரிசியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்தோம்ல எள்ளு, சிறுபருப்பு, தேங்காய், பொட்டுக்கடலை, நிலக்கடலை, இது எல்லாத்தையுமே இந்த அரிசி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கரண்டியை வச்சு நல்லா ஈவனாக இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிறபடிக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ மிக்ஸ் பண்ண அந்த அரிசி ஒரு உரமாக இருக்கட்டும். அடுத்தது அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். நம்ம எந்த கப்பால் பச்சரிசி அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லத்தை மெஷர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட அதே கப்பால் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபுல் ஃப்ளேம்லேயே இந்த வெல்லத்தை இது போல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லத்தை இப்போ பாகு காய்ச்சக்கூடாதுங்க. இப்போ கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் ஒரு வடிகட்டியை பயன்படுத்திட்டு இந்த வெள்ளை தண்ணியை முதல்ல வடிகட்டிக்கோங்க. கண்டிப்பாக வெல்லத்தை கரைச்சதுக்கப்புறமா வடிகட்டிட்டு நீங்கள் பாகு காய்ச்ச ஆரம்பிங்க. நீங்கள் டேரெக்டாக வெல்லத்தை பாகு காய்ச்சினிங்கன்னா வெல்லத்தில் உள்ள கல் தூசியெல்லாம் நம்ம ஸ்வீட் சாப்பிடும்போது வாயில் கடிப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சே நிமிஷத்தில் இந்த வெல்லம் வந்து ஒரு திக்கான பாகு கன்சிஸ்டன்சிக்கு மாறி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பாகை செக் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சின்ன கப்பில் இந்த பாகை எடுத்துட்டு கொஞ்சமாக விடுங்க. விடும்போது பாகு வந்து ரொம்ப கரைஞ்சி போகக்கூடாது. இப்படி கையில் எடுத்துட்டு கைகளால் இப்படி உருட்டி பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளைப்பாகு வந்து கையில் ஒட்டாமல் கோலி குண்டு மாதிரி இந்த மாதிரி உருண்டு வரணும். இதுதான் பர்ஃபெக்டான பாகுபதம். இப்போ கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த வெள்ளைப்பாகை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல அரிசி, அதில் எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. நான் எடுத்த அரிசிக்கு இந்த பாகு வந்து கரெக்டாக இருக்குங்க, கொஞ்சம் கூட பாக்கி வைக்க வேண்டாம். நான் இப்போ எல்லா பாகையுமே சேர்த்துட்டேன். நல்ல சூடான பாகை சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி மலை மலைன்னு ஸ்பீடாக இந்த அரிசியை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக இந்த ஸ்வீட்டுக்கு ஒரு நல்ல வாசம் தேவை. அதுக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபைனலாக நல்லா ஈவனாக கலந்து விட்டுக்கோங்க. கலந்து முடிச்சதுக்கப்புறமா இதை நல்ல ஒரு ஏர் டைட் பாக்ஸில் அப்படியே போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெளியிலேயே வச்சு சாப்பிட்றதா இருந்தால் அஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம், கெட்டே போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் பத்து நாள் வரைக்கும் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இந்த அரிசி வாயில் கடிப்படும் போது ரொம்ப ஜூஸியாக டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த பாரம்பரியமான இனிப்பு வகையை நீங்களும் வர்ற ஆடி பதினெட்டுக்கு உங்கள் வீட்டில் செஞ்சு சுவாமிக்கு படைங்க.
ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஒரு பாரம்பரியமான ஒரு ஸ்வீட் ரெசிபி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் சூப்பர் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி.